ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள்ங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 10வது மாதமும் தமிழ் மாதத்தில் 6வது மாதமும் நடந்துட்டுருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக எச்சரிக்கையான ஒரு விஷயங்கள் வந்து புரட்டாசியுடைய கடைசி டைம் நடக்க போகுது. அதனால் இனி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்துங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் கடக ராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி உங்கள் ராசிக்கு நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரணம் இந்த ரெண்டு கிரகங்களுடைய மாற்றங்கள் தான். இப்போ ரெட்டை கிரகங்கள் மாறுறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே புரட்டாசியுடைய கடைசியாக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ ஜோதிட ரீதியாக உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பொது பலன்லையும் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கேற்ப பரிகாரத்தோடு சொல்ல போகிறேன். கடக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரெட்டை கிரகங்கள் வந்து என்ன மாதிரி மாறப்போகுது அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணுறேன். முதல்ல அந்த விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு பலன்கள் என்னங்கிறத அதிரடியாக வந்து பார்க்கலாம். சரி வாங்க, ஃபஸ்ட்டு கிரகங்கள் மாறுவதை வந்து உங்களோட ராசிக்கு வந்து பார்க்கலாம். ஸோ புரட்டாசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி நேரத்தில் வந்து 2025 இரட்டை ராஜயோகம் ஏற்படுது. இது எல்லா ராசிக்குமே காத்திருக்கக்கூடிய ஜாக்பாட் என்று சொல்லலாம். நடப்பு 2025 ஆண்டில் எண்ணற்ற இந்து பண்டிகைகளும் சிறப்பு கிரகநிலை மாற்றங்களும் நிகழ இருக்குது. குறிப்பாக குரு மற்றும் செவ்வாய் கிரகத்தின் பயிற்சி இரட்டை ராஜயோகத்தை உண்டாக்குது. இது 12 ராசிக்காரங்க எல்லாருக்குமே வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை அளிக்க இருப்பதாகவும் பணவரவை அதிகரிப்பிருப்பதாகவும் ஜோதிட நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. அவங்க குறிப்பிட்ட அந்த தாள்களை தான் இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஜோதிட ரீதியாக அக்டோபர் மாதம் எப்படி மிகவும் சுபிட்சமான ஒரு மாதமாக கருதப்படுதோ அதே போல் தமிழ் மாதம் புரட்டாசி மாதமும் மிகவும் சுபிட்சமான ஒரு மாதமாக கருதப்படுது.
அதுலேயும் குறிப்பாக நடப்பு 2025 ஆண்டின் புரட்டாசி மாதமானது சிறப்புமிக்க ஒரு ஆன்மீக மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் கடக ராசியில் குரு, விருச்சக ராசியில் செவ்வாய் கிரகங்கள் குடியேறுறது. சூரியன் துலாம் ராசியில், புதனும் துலாம் மற்றும் விருச்சக ராசியில் சஞ்சாரம் செய்கிறாங்க. குரு பயிற்சியோடு நிகழக்கூடிய இந்த மங்களகரமான கிரகநிலை மாற்றங்கள் தான் உங்கள் எல்லாரோட ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை நிலையை உயர்த்துவதாகவும் பொருளாதார நிலையை மேம்படுத்துவதாகவும் நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஃபஸ்ட்டு பொது பலனில் உங்கள் ராசிக்கு என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். பொது பலனில் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் பெறுவீங்கிறத பார்க்கலாம். கடக ராசிக்காரங்களுக்கு இனி கடைசி நாட்கள் நிதி ஆதாயங்களை கொண்டு வரக்கூடிய நாட்களாக பார்க்கப்படுது. குருவின் சஞ்சாரம் உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு உதவி செய்யும். வியாபாரத்தில் வருமானத்தை அதிகரிக்கும். செய்யக்கூடிய முதலீடுகள் காட்டிலும் அதிகமாகவே வருமானத்தை கொண்டு வரும். மெயினாக படிப்பு அல்லது பணி காரணமாக குடும்பத்தை விட்டு வெளியே தங்கியிருக்கக்கூடிய நபர்கள் உங்கள் குடும்ப உறவுகளோடு போதுமான நேரத்தை மகிழ்ச்சியாக செலவிட வாய்ப்பு பெறுவீங்க. வீட்டில் கூட சுபகாரியங்கள் நடைபெற வாய்ப்புகள் காணப்படுது. இந்த சுப நிகழ்ச்சிகள் வழியே உங்கள் நிதிநிலையை மேம்படுத்தி கொள்ள வாய்ப்பு காணப்படுது. வணிகம் வியாபாரம் சிறப்பாக மாறும். ஸோ உங்கள் ராசிக்கு இந்த மாதிரி தான் பலன்கள் கிடைக்கும் என்பது பொது பலனில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலனை பெறுவீங்கிறத வாங்க பார்க்கலாம். கடகராசி புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. தெளிவான சிந்தனை கொண்ட உங்களுக்கு இந்த நாட்கள் பொன்னான நாட்கள். உங்கள் நட்சத்திரநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும், லாபம் அதிகரிக்கும். உங்கள் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு நிறைவேற ஆரம்பிக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியாகும். அரசியலில் செல்வாக்கு உயரும். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து மேம்படும். தெய்வ அருளால் உங்கள் வாழ்க்கை வளமாகும். பிள்ளைகளால் ஆதாயம் உண்டாகும். கௌரவம் பெருமை என்ற நிலை ஏற்படும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். பிரிந்து சென்ற நண்பர்கள் தேடி வந்து உதவி செய்கின்ற நிலை உருவாகும். புதனின் சஞ்சாரம் சிறப்பாக இருப்பதால் மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். கடனாக கேட்ட பணம் கிடைக்கும். வரவு பல வகையில் அதிகரிக்கும். உறவினர் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். நெருக்கடி விலகும். கணவன் மனைவியிடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட வழக்கு சாதகமாகும். பதவி உயர்வில் இருந்த தடை விலகும். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த நாட்களை இன்னும் நீங்கள் அதிர்ஷ்டமாக்க திருவல்லீஸ்வரரை வழிபாடு செய்தீங்கன்னா வாழ்வில் வளம் கூடும், நலம் உண்டாகும். ஸோ அதை பண்ணிருங்க.
நெக்ஸ்ட்டு பூசமில் பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்த வேலையை முடிப்பதில் உறுதி கொண்ட உங்களுக்கு இனி நாட்கள் யோகம்தான். முயற்சி ஸ்தானமான மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் கேதுவினால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வேலை லாபத்தில் முடியும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை விலகும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். இத்தனை நாட்களும் தடைப்பட்டு வந்த வேலை விறுவிறுவென நடக்கும். தொழில் தொடங்குவதற்காக மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும். வழக்கு விவகாரம் முடிவுக்கு வரும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு பதவி என சிலருக்கு கிடைக்கும். லாபகுருவால் உங்களுக்கு தேவையான வருவாய் வரும். தொழில் வியாபாரம் லாபத்தை நோக்கி செல்லும். இருந்தாலும் விரயஸ்தானத்தில் ஜீவனாதிபதி செவ்வாய் சஞ்சரிப்பதால் வரவு செலவுகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதினவற்றில் முதலீடு செய்வதற்கு முன் நன்றாக தெரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. அதில் லாபம் கிடைக்குமா, முதலீடு செய்யலாமா அப்படிங்கிற ஆலோசனைலாம் பண்ணிட்டு தான் முதலீடு செய்யணும். எடுத்தோம் கோத்தோங்கிற மாதிரி முதலீடு செய்யக்கூடாது. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்பவர்கள் ஒவ்வொன்றையும் உங்கள் நேரடி பார்வையில் செய்வது அவசியம். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை உண்டாகும். மணமாலை சூடக்கூடிய நேரம் கனிந்து வருது. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். சுக்கிரனுடைய சஞ்சார நிலைகளுக்கு உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் எதிர்பார்த்த வரவு வரும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீங்க. மாணவர்களுக்கு படிப்பில் ஏற்பட்ட தடை விலகும். உங்களுக்கு பரிகாரம் என்னன்னா அச்சுராம்பாக்கம் அட்சேஸ்புரீஸ்வரரை வழிபாடு செய்தீங்கன்னா எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். அதனால் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. நெக்ஸ்ட் ஆயில்யம் பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. பிறருக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இனி நாட்கள் நன்மையாக இருக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை உங்களால் அடைய முடியும். கேட்ட பணம் கைக்கு வரும். புதிய சொத்து வாங்கக்கூடிய முயற்சி நிறைவேறும். ஒரு சிலர் வீடு கட்டக்கூடிய வேலையில் இறங்குவீங்க. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். தொழிலில் இருந்த தடை விலகும். உற்பத்தி அதிகரிக்கும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. குரு சூரியன் கேதுவால் உங்கள் கனவுகள் எல்லாம் நிறைவேறும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமையும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய நிலை உயரும். கோரிக்கை வெற்றியாகும். எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். அரசு வழியில தடைப்பட்டு வந்த வேலை இந்த டைம் நிறைவேறும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்தவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். திருமணத்திற்கு மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். செய்து வரக்கூடிய தொழிலில் முன்னேற்றம் அடையும். வருமானம் உயரும். உங்களுக்கான பரிகாரம் திருவலங்காடு வரண்டேஸ்வரரை வழிபாடு செய்தீங்கன்னா வழக்கு விலகும், வாழ்வில் வளம் உண்டாகும். ஸோ இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஸோ கடக ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலனை பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடகராசிக்காரங்க பார்த்து இதை தெரிஞ்சு இதை கேட்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.